விஜய் வந்து ஒரு பாக்குற ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு முப்பது ஆண்டு சினிமா துறையில இருக்கிறார். அவர் வந்து ஷூட்டிங் இன்னைக்கு அப்படியாப்பட்டவங்க அரசியல் வந்தாங்கன்னா பெரிய ஆபத்து.
விஜயின் அரசியல் ஆபத்தானது, ஆம்ஸ்ட்ராங் சொன்ன கடைசி வார்த்தை. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். தற்போது நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் தவெகவை கடுமையாக விமர்சிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்துல அதிகமாகி இருக்கு. அது உண்மை கிடையாது. அதே நேரத்தில் விஜயை விமர்சிக்கிறார் என்பது உண்மை. விஜயை விமர்சிக்க காரணம் என்னன்னு அனைவருக்குமே தெரியும். அவர் பெரியாரை கொண்டு வருவது மட்டும்தான். மீண்டும் திராவிடத்தை ஒருவர் தூக்கி கொண்டு வரும்போது இது நமக்கு பிரச்சனையாகிறது என்பதை தெரிவிப்பதற்காக மட்டுமே அவர் ஒரு வருத்தத்தோடு இந்த விஷயத்தை பதிவு செய்கிறாரே தவிர விஜயை எதிரியாக அவர் எப்பொழுதும் பார்க்கவில்லை. எதிரி இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் மேலே இருக்கக்கூடிய அந்த தேசியவாத கட்சிகளும்ங்கிறதுல நாம் தமிழர் கட்சி எப்பவுமே தெளிவாக இருக்கிறது. சமீபத்தில் திமுகவுடைய கையாலாகாத தனத்தால யாரும் எந்த ஒரு உதவியும் செய்யாததால உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கடைசியா பேசிய ஒரு பேட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இணையத்துல பதிவு பெற்று வருகிறது. அதுல விஜயுடைய அரசியல் வருகை என்பது மிகவும் ஆபத்தானது, இது ஏன் ஆபத்தானது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. இதற்கு முன்பு ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவதாக கூறியிருந்தார். ஆனால் அவர் வரக்கூடிய அந்த காலகட்டத்தை நம்ம ஏற்புடையதாக நினைத்தோம். இப்போ வருவதை பற்றி பேசவில்லை. அப்பொழுது அவர் இளமை காலத்தில் நான் மக்களை சந்திக்க வருகிறேன் அப்படின்னு வரும்போது அது ஏற்புடையதாக இருந்தது. அதன் பிறகு இல்லை, அது முடிந்து விட்டது. இப்ப விஜய் அவர்கள் வருகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை போய் சந்திக்காமல், மக்களுடைய குறைகள் என்னன்னு தெரியாம, எந்த விஷயமும் இதுவரைக்கும் கள அரசியல்ல செய்யாம நேரடியாக தேர்தல் அரசியல்ல வந்து நின்று வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியது மிகவும் ஆபத்தான போக்கு. மக்களை சந்திக்காமல் மக்களுடைய வலிகள் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளாமல் ஒரு தலைவன் எப்படி உருவாக முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வி வந்து அவர் இறந்தாலும் அந்த கேள்வி இன்னும் உயிர்ப்போட இருக்கிறது. ஏன்னா இந்த கேள்வியை அதிகமாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனால் seeman அவர்களை ஒப்பனையை கலைத்த உடனே உனக்கு வந்து அரியணையா, அதை நீங்க ஏற்கிறீர்களா மக்களைங்கிற ஒரு கேள்வியையும் அவரும் முன்வைத்திருந்தார். இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கான பதில் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க.